உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரைத்தாம் பார்த்தா, சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் துயர் தீராது, சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் துயர் தீராது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக புனித லொயோலா இஞ்ஞாசியாரினுடைய வாழ்வில் ஜெபமாலையின் முக்கியத்துவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 1491 இஸ்பானியாவில் பிறந்தவர். குடும்பத்தில் 13 பிள்ளைகளில் இவர் கடைசி குழந்தை. கடைக்குட்டி சிங்கம் போல இருக்கிறது. கடைக்குட்டி சிங்கம்னு வேற எதையும் யோசிச்சிடாதீங்க. இவர் ஒரு அந்தஸ்து, உயர்ந்த அந்தஸ்து உள்ள குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தொடக்கத்திலேயே அவருடைய வாழ்க்கையும் சிறந்ததாகவே இருந்திருக்கிறது. 1521 இவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாறுதல்கள் நடக்கிறது. இவர் போரின் போது அடிபட்டு குண்டு வெடிப்பினாலே பாதிக்கப்பட்டு காயமடைந்து படுத்த படுக்கையாக இருக்கிறார். அந்த நாட்களில் தனிமையில் அவர் என்ன செய்கிறார்? இந்த ஆன்மீக புத்தகங்களும் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் படிக்கும் பொழுது இதிலிருந்து அவருடைய வாழ்க்கை மாறி தன்னுடைய வாழ்க்கையின் திசையே மாறி போகுது. ஆன்மீகத்திற்குள் வருகிறார். பிறகு அதிகமாக ஆன்மீக பயிற்சிகள் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அது மாதிரி பயிற்சிகளை தயாரிக்கிறார். அதான் சொல்லுவாங்க, லொயோலா இஞ்ஞாசியாருடைய ஆன்மீக பயிற்சிகளே மிக சிறந்த பயிற்சிகள். யாரெல்லாம் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறாங்களோ இந்த இதெல்லாம் செயல்படுத்துவாங்களாம். அப்படிப்பட்டவராக இருந்தவர். அன்புக்குரியவர்களே, இவர் ஏற்கனவே ஒரு நாள் சொன்ன பொழுது இவரும் பிரான்சிஸ் அசிசியாரும் ஒரு சமகாலத்தவர்கள் என்று சொன்னோம். இவர்களெல்லாம் இயேசு சபையை உருவாக்கியவர்கள். அன்புக்குரியவர்களே, இவருடைய வாழ்க்கையில் ஜெபமாலையினுடைய முக்கியத்துவத்தை எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கிறார் என்றால், இவரும் ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது ஒரு 3 வழிமுறைகளை கொடுக்கிறார். ஒன்று, வார்த்தைகளில் பொருள் பொருளில் கவனம் செலுத்துங்கள்ங்கிறார். ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது சொல்லப்படுகிற வார்த்தைகளின் பொருளில் கவனம் செலுத்துங்கள் அப்படிம்பார். இரண்டாவது, தியானித்து செய்யுங்கள், தியானத்தோடு ஜெபம் செய்யுங்கள். மூன்றாவது அவர் என்ன சொல்றது, உணர்வுகளோடு கூடிய ஜெபத்தை நீங்கள் அனுபவிக்கணும், உணர்வுகளோடு கூடிய ஜெபமாக இருக்க வேண்டும் என்று ஒரு மூன்று வழிமுறையை கொடுப்பார். அதனால தான் இவர் என்ன சொல்வார்னா, ஜெபமாலை ஜெபிக்கிற பக்தி என்பது நம்பிக்கை பாதைங்கிறார். நீ ஜெபமாலையை கையில் எடுத்து ஜெபமாலை ஜெபிக்கிறன்னு சொன்னா நீ நம்பிக்கையின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம் அப்படிம்பாராம். அதனால தான் இவர் சொல்வார், நீ ஜெபமாலை ஜெபம் பண்ணு, எப்பெல்லாம் உனக்கு சங்கடமான சூழல் இருக்குது, ஒரு டிஃபிகல்ட் டைம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு கஷ்டமான காலங்கள் சூழல்கள் இருக்குல்ல, அந்த நேரத்திலெல்லாம் நீ மறந்துடாம ஜெபமாலையை சொல்லிக்கிட்டே இரு. ஜெபமாலைய வழிபாடு உனக்கு ஜெபிக்கிற ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே இருக்கும். ஜெபமாலை அவ்வளவு சக்தி வாய்ந்தது. நீ தொடர்ந்து ஜெபமாலை சொல்லிக்கிட்டே வா, அதுவும் பொருள் உணர்ந்து தியானத்தோடு நீ ஜெபமாலை சொல்லிக்கிட்டே வா, கண்டிப்பாக உன் வாழ்வு இயேசுவிடம் கொண்டு போய் சேர்க்கும். ஆம் அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை பக்தி நம்மை இயேசுவோடு கொண்டு சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி. மீண்டும் நாளை வேறொரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.